கவனம் செலுத்தி கிட்டத்தட்ட இங்கே தார் சாலையாக இருந்தாலும் சரி, அது உயர்மட்ட பாலமாக இருந்தாலும் சரி, சுமார் ஐநூறு கோடிக்கு பல நலத்திட்டங்களை கொடுத்த தலைவர் தான் அண்ணன் எடப்பாடியார். அதை தான் நாங்கள் இந்த திராவிட முன்னேற்ற கழகத்துடைய இந்த திமுக மாவட்ட செயலாளர் இருந்தாலும் சரி, அல்லது இந்த பொறுப்பு அமைச்சராக இருந்தாலும் சரி, அல்லது இந்த இயக்கத்தினுடைய நண்பர்களை பாட்டு கேட்டுக்கொள்வதெல்லாம், நாலாண்டு காலம் ஆட்சியில் இருக்கின்ற பொழுது அண்ணன் எடப்பாடியார் மக்களை பற்றி தான் சிந்தித்தார் தவிர தனி மனிதனுக்காக செயல்படவில்லை. வாக்களித்த மக்களுக்கு எந்த வகையில் உதவ வேண்டும், எந்தெந்த திட்டத்தினால் மக்களுக்கு சென்று அடையிலே இன்றைக்கு அண்ணன் எடப்பாடியார் அப்படி திட்டத்தை போட்ட காரணத்தினால்தான் இந்த கெங்கவல்லி சட்டமன்ற தொகுதிக்கு சுமார் ஐநூறு கோடி ரூபாய் நாலு ஆண்டுல கொடுத்த வரலாறு படைத்த முதலமைச்சர் எடப்பாடியார்.